சென்னையில் சோரட்டி ஒட்டியிருந்தாங்க. அதை போய் பார்த்தேன். போலி தேர்தலை புறக்கணிப்போம். என்னன்னா, குப்பை அள்ளுவதற்கு மலேசியா நிறுவனம், பொது சுகாதாரத்துக்கு பிரான்ஸ் நிறுவனம், அப்புறம் இன்னும் ஏதோ ஒன்று போட்டுட்டு டேஷ் போட்டு டேஷ் பிடுங்குவதற்கா சென்னை மாநகராட்சி டேஷ் ஃபில்லப், அந்த டேஷை ஃபில்லப் பண்ணுங்க பார்க்கலாம். டேஷ் பிடுங்குவதற்கா சென்னை மாநகராட்சி அப்படின்னு போஸ்டர் போட்டு ஒட்டினாங்க. ஏன்னா அப்போதான் அது ஒட்டிட்டு போலி தேர்தலை புறக்கணிப்போம். அப்போ சென்னை மாநகராட்சி தேர்தல் நடக்குது வர இருக்கிற நேரம். இதெல்லாம் வெளிநாட்டுக்காரன் செய்கிறான்னா அப்போ எதுக்காக தேர்தல் அப்படின்னு. அதை போலத்தான் இப்பவும் எல்லாம், அதாவது சிறிய தயாரிப்புகள்லையும் வெளிநாட்டு கம்பெனிகள் தான், பெரிய தயாரிப்புகளும் கனரக தொழிலையும் வெளிநாட்டு கம்பெனி தான், விவசாயத்திலையும் அதாவது அமெரிக்கா விதை தான். அந்த விதை ஒரு முறை தான் முளைக்கும், காய்க்கும். அந்த காயிலிருந்து விதை எடுத்து வச்சா முளைக்காது. மீண்டும் மீண்டும் அமெரிக்காவில் தான் விதை வாங்கணும். இப்படி ஒரு ஆதிக்கம். உரங்கள், அந்த பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாம் வெளிநாட்டு ஆதிக்கம் தான். அதுக்கப்புறம் பாருங்க, முன்பேற வர்த்தகம் என்கிற ஒரு சூதாட்டம், இதே வெளிநாட்டு கம்பெனி தான் இங்க செய்யறோம். அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க் நிறுவனம் தான் செய்யுது. இப்ப பாருங்க, இணையதளம் வழியாக, அதாவது இணையதளம் வழியா புக் பண்ணுனா, புக்கிங் பண்ணுனா சப்ளை பண்ணிடுவாங்க. அதுக்காக பாருங்க, நகரத்தில் இருக்கிறவங்க மட்டும் அப்படி இணையதளம் வாயிலாக பொருள்களை வாங்கி அனுபவித்து விடக்கூடாது, கிராமத்தில் இருக்கிறவங்களும் அனுபவிக்கணுமா. அதுக்கு தான் நம்ம மோசடி, அதுக்கு தான் நம்ம பிரதமர் மோடி என்ன செய்கிறாருன்னா, 6 லட்சம் கிராமங்களுக்கு உடனடியாக அந்த இணையதள வசதி பண்ணி தரப்போறோம் அப்படின்னு சொல்றாரு. 6 லட்சம் கிராமங்களுக்கு. ஏன்னா கிராமத்தில் இருக்கிறவங்களும் இந்த இணையதளம் வழியா வாங்கிக்கங்க. அப்ப இவ்வளவு நாள் இந்த வியாபாரத்தில் இருந்தாங்கல்ல, இவங்க நிலமெல்லாம் என்ன? தயாரிக்கிற நிறுவனமும் சுதந்திரத்தை இழந்துரும். அதுக்கப்புறம் மொத்த வணிகம் இருக்காது, விநியோக வணிகம் இருக்காது, சில்லறை வணிகம் இருக்காது, நடைபாதை கடைகள் இருக்காது. எல்லாமே இணையதளத்தில் புக் பண்ணனா வீட்டுக்கு சரக்கு வந்துடும்.
இப்படி திட்டம் போட்டு எல்லா தொழிலையும் அந்நிய ஆதிக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். எல்லா உள்நாடு தொழில்களை அழிக்கிற ஒரு கொள்கையை இன்றைக்கு அந்த கொள்கையில் வழி நடத்துகிறார்கள் நாட்டை. இது இறுதியாக என்ன நடக்கும் என்றால், ஏற்கனவே வியாபாரம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை அடிமைப்படுத்தினாங்க. இப்போ எல்லா தொழிலையும் வணிகம் உள்ளிட்ட எல்லா துறையிலையும் வெளிநாட்டு கம்பெனிகள் ஆதிக்கம் வந்த பிறகு நாட்டு சுதந்திரம் பறிபோய்விடும் என்று இவர்களுக்கு தெரியும். வெளிநாட்டுக்காரன் தான் இவங்களை இயக்குவான். கொஞ்ச நாள் இவங்களை அவனுடைய பிரதிநிதியை வச்சு இயக்குவான். கொஞ்ச நாள் வெளிநாட்டுக்காரர்களின், குறிப்பிட்டு சொன்னா அமெரிக்காவின் ஏஜென்ட்டுகளாக நம்ம தலைவர்கள் கொஞ்ச நாள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இது சரியில்லை அது சரியில்லை என்று அந்த அமெரிக்காக்காரங்களே கொஞ்சம் பேர் இது உள்ள ஊடுருவார்கள். அதுக்கப்புறம் இனி நாங்களே பார்த்துக்கிறோம் நிர்வாகத்தை அப்படின்னு சொன்னா இவங்க என்ன அவங்கள என்ன செஞ்சிருவாங்க? இவங்க ஒன்றும் செய்ய முடியாது. நாட்டு சுதந்திரம் பறி போய்விடும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இன்னும் சில ஆண்டுகள் அல்லது பல ஆண்டுகள் கூட ஆகலாம், என்றாலும் இது நிச்சயமாக நடக்க போகிறது. இது தெரிஞ்சே தலைவர்கள் இருக்கிறாங்க. ஏன் இருக்கிறாங்க? தலைவர்கள் இதை தட்டி கேட்க மாட்டார்கள். அதுக்கு பல சுயநல காரணங்கள் இருக்கலாம். ஆனா எதையும் உங்களால் தட்டி கேட்க முடியாது. இப்படித்தான் அவங்க இருக்கணும். இதுதான் உலக வர்த்தக ஒப்பந்தம். உலக வர்த்தக ஒப்பந்தம். இந்த உலக வர்த்தக ஒப்பந்தம் என்பது பணக்கார நாடெல்லாம் சேர்ந்து நம்ம நாட்டை கொள்ளையடிப்பதற்கு வகுத்த ஒரு வஞ்சக திட்டம். 1947 சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் 48 இருந்து இந்த உலக வர்த்தக ஒப்பந்தத்துக்குள்ள இந்தியாவை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணினாங்க. ஆனா அப்புறம் தலைவர்கள் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆனா 90ல ஒரு ஆளு செரிக்காமையே அதில் கையெழுத்து போட்டு விட்டார். அவர் தான் யார் அவரு? நரசிம்மராவ். பார்லிமெண்ட்ல நாடாளுமன்றத்தில் தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றலை, அவங்களே போட்டுக்கிட்டாங்க. அதனால அது நம்ம எல்லாம் கட்டுப்படுத்தாது. அது ஒரு தேச துரோக ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து அனுமதிச்சா இறுதியாக சுதந்திரம் தான் பறி போய்விடும். ஆனா அதுவரை இவங்களால என்ன அநியாயம் நடந்தாலும் கேட்க முடியாது. அதனால தான் இந்த மேகி நூடுல்ஸ் தரம்ல தான் தயாரிச்சான். பிறக்கிற குழந்தைங்களுக்கே கிட்னி ஃபெயிலியர் ஆகும். அதை தடை செய்ய முடிஞ்சிச்சா? தற்காலிகமாக தடை பண்ணியிருக்கான். ஆனால் அவன் ஏகதாளமாக சொல்றான், என் தயாரிப்பெல்லாம் சரியாக தான் இருக்கு, இது ஆய்வு செஞ்ச ஆய்வு மையங்கள் தான் சரியில்லை, ஆய்வு மையங்கள் தான் தரமா இல்லை, என்னுடைய தயாரிப்பெல்லாம் தரமாக தான் இருக்கு, வேணும்னா பாருங்கிறான்.
ஆனால் அதுக்கு முன்னால் பாருங்க, மேகி நூடுல்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சேகரித்து கொண்டுகிட்டு போய் அந்த சிமெண்ட் ஃபேக்டரிக்கு எரிபொருளாக பயன்படுத்தியிருக்கான். இதுக்காக அவன் பண்ணின செலவு எவ்வளோன்னா 320 கோடி ரூபாய். 320 கோடி ரூபாய் செலவு பண்ணி அதை அழிச்சிருக்கான். அதை எரித்து அழித்து விட்டு இப்போ என்ன சொல்கிறான், வேணா பாருங்க என் தயாரிப்பு நல்லா இருக்குங்கிறான். இப்போ அந்த காரியமோ அந்த அஜினமோட்டாவோ இல்லாமல் தயாரித்து கொடுப்பான். இப்போ நம்ம ஆட்கள் சரியாக தான் இருக்கும்பாங்க. இதுதான் நடக்க போகுது. கொக்கோ கோலா பெப்சி மேலே நடவடிக்கை எடுக்க முடியுதா? இதை பாருங்க, இந்த கொக்கோ கோலா பெப்சி நச்சுத்தன்மை வாய்ந்ததுன்னு வாஜ்பாய் ஆட்சி காலத்திலேயே ஆய்வு மையம் ஒன்று அறிவித்தது. சுனிதா நாராயணன் என்கிற ஒரு பெண்மணி அந்த ஆய்வு மையம் அறிவிக்குது. அப்போ இந்த வாஜ்பாய் அரசு, பாரதிய ஜனதா அரசு உடனே தடை செய்திருக்கணும்ல, அவங்களும் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்த, அதாவது அவங்களுடைய கொள்கை என்ன, அது என்ன, பாரத மாதா கி ஜெய், அவங்கள தடை பண்ணாங்களா? பண்ணலை. அதுக்கப்புறம் காங்கிரஸ் அரசாங்கம் வருது. அவங்களுடைய கொள்கை என்ன, போலோ மகாத்மா காந்திக்கு ஜெய், அவங்களா தடை பண்ணாங்களா? ஒன்றும் பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் அது ஓடிக்கிட்டு தான் இருக்கு. சமீபத்தில் கூட நெய்வேலி பக்கத்தில் சேப்பலாநத்தம் கிராமத்தில் அஞ்சா புலி அப்படின்னு ஒருத்தர் அவர் பிள்ளைங்களுக்கு பெப்சி வாங்கி ஊத்தினார். எல்லா பிள்ளைங்களும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. அதில் ஒரு குழந்தை இறந்து போச்சுங்க. அபிராமி என்கிற குழந்தை இறந்து விட்டது. என்ன நடவடிக்கை யார் எடுத்திருக்காங்க சொல்லுங்க? இதெல்லாம் கண்டுக்கிடவே மாட்டார்கள். வெளிநாட்டுக்காரங்க என்ன செஞ்சாலும் கண்டுக்கிடக்கூடாது. இப்ப வெளிநாட்டுக்காரங்க என்ன செய்யறா? இதுக்கெல்லாம் காரணம் உலக வர்த்தக ஒப்பந்தம். அதில் நம்ம தலைவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கிற தலைவர்கள் கூட கை கட்டி வேடிக்கை தான் பார்க்குறாங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் மகாபாரதம் தெரியும். அதுல பஞ்ச பாண்டவர்கள், தர்மரு பீமன் நகுலன், தர்மரு பீமன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவன், 5 பேர். இந்த 5 பேருக்கும் பதிவுறது யாருன்னா பாஞ்சாலி, திரௌபதி. இந்த திரௌபதியை சபையில் நிறுத்தி துயில் உறிஞ்சாங்க பார்த்துங்க. அப்ப எல்லாரும் என்ன செஞ்சாங்க? இவங்கெல்லாம் பெரிய வீரர்கள் தான், ஆனா கூட யாரும் ஒன்றும் செய்யலையா, வேடிக்கை தான் பார்த்தாங்க. அதாவது அதை எப்படி பாஞ்சாலிய, அதாவது திரௌபதிய சபையில் நிறுத்தி ஒவ்வொரு துணியா அவிழ்த்த போது, உரிந்து எடுத்த போது இந்த பஞ்சபாண்டவர்கள் கைகட்டி வேடிக்கை பார்த்தாங்க. ஏன்னா பாஞ்சாலிய திரௌபதிய பந்தய பொருளா சூதாடி தோத்துட்டாங்க. அது மாதிரி தான் இந்த பயல்க இந்த தலைவர்கள் இந்த நாட்டை பந்தய பொருளா வச்சு சூதாடி தோற்று விட்டார்கள். அதனால பாருங்க, இனி எப்படி திரௌபதியை துயில் உறிஞ்ச மாதிரி பாரத தாயையும் சபையில நிக்க வச்சு ஒவ்வொரு இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்கு. பாரத தாயை சபையில நிக்க வச்சு ஒவ்வொரு தொழிலாக கைப்பற்றுகிறார்கள். ஒவ்வொரு தொழிலாக அந்நியர்கள் கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள். எந்த தொழிலும் இல்லாமல் பாரத தாய் தனித்து நிற்கிற நிலைமை ஏற்பட்டுவிடும். அதனால அதை விடாமல் சுய தொழில்கள் தான் நமக்கு ஆதாரம். தொழிலில் இருந்தால்தான் வருமானம் இருக்கும். வருமானம் இருந்தால் தான் தன்மானத்தோடு செயல்பட முடியும். அந்த காலத்திலேயே நண்பர்களே, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாலேயே மாக்கா தோழர்கள் சுவர்களில் எழுதினாங்க, அது கொக்கோ கோலாவும் பெப்சியும் அமெரிக்கா மூத்திரம். எங்கண்ணா அண்ணா எங்க காணோம் போயிட்டு இந்த இருக்காரா? அன்றைக்கே எழுதினாங்க. இன்னும் கூட பெருமையாக நான் ஒன்று சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை இந்த உலக வர்த்தக ஒப்பந்தத்தை ஆரம்பத்திலிருந்தே எதிர்க்கிறது. உலக வர்த்தக ஒப்பந்தம் என்பது பணக்கார நாடுகள் நம் நாட்டை கொள்ளையடிப்பதற்கு வகுக்கப்பட்ட வஞ்சக திட்டம் என்று எங்கள் பேரவை சொல்லுகிறது. தொடர்ந்து அந்நிய ஆதிக்கத்தை நாங்கள் எதிர்த்து வருகிறோம். இதற்கெல்லாம் எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக, ஒரு வழிகாட்டுதலாக மாக்காய்க்கா என்கிற மக்கள் கலை இலக்கிய கழகம் இருந்தது என்பதை நான் இங்கு ஒரு பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆம், இதை எதிர்க்கவில்லை என்றால் இந்த காலகட்டத்திலேயே சில்லறை வணிகம் என்பது இல்லாமல் போயிருக்கும். இப்போதும் தடுமாறிக்கொண்டு இருக்கிறது என்றால் நாங்கள் தொடர்ந்து போராடுவதுதான் இதற்கு காரணம். ஆனாலும் இன்னும் வீறு கொண்டு எழ வேண்டும். எப்படி இங்கே பேசிய நம்ம பாய் சொன்னார், ஈழ மக்கள் பிரச்சனையில் இந்த மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது எல்லாருமே வேடிக்கை தான் பார்த்துருக்காங்க இங்க. ஆனால் அவங்க தான் தலைவர் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதனால இனி நாம் சிந்திக்க வேண்டும். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தஞ்சையில் மாநாடு நடத்தினப்போ இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கோம். வருகிற தேர்தலில் உலக வர்த்தக ஒப்பந்தத்துக்கு எதிராக எந்த கட்சி செயல்படுகிறதோ, உலக வர்த்தக ஒப்பந்தத்தை முறியடிப்போம், இதுதான் எங்கள் தலையாய கொள்கை என்று எந்த கட்சி சொல்லுகிறதோ அந்த கட்சிக்கு தேர்தலில் ஆதரவு தெரிவிப்பது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். மாநாட்டில் அதுதான் தீர்மானம். அது குறித்து மக்களிடையே விளக்குவதற்கும் தொடர் பிரச்சாரங்களை செய்வதற்கும் நாங்கள் ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். தேர்தலுக்கு முன்பாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். விலைவாசி உயர்வுக்கு என்ன காரணம்? பிறக்கிற குழந்தைக்கே கிட்னி ஃபெயிலியர் ஆகிறது என்றால் அதுக்கு என்ன காரணம்? இப்படி அந்நிய ஆதிக்கம் இங்கே வேரூன்றுவதற்கு என்ன காரணம்? இதையெல்லாம் நாம் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இன்னும் நான் இந்த கட்சி அந்த கட்சி என்று இருந்துவிடக்கூடாது. இதை பற்றி பத்திரிகையாளர்களிடம் சொல்ற போது ஒருத்தர் கேட்கிறார், எந்த கட்சியுமே உலக வர்த்தக ஒப்பந்தத்தை எதிர்க்க முன்வரவில்லை என்றால் என்ன செய்வீர்கள் என்றால் வேறு வழி இல்லை, போலி தேர்தலை புறக்கணிப்போம் என்று களமிறங்க வேண்டும். அதுதான் நமக்கு ஒரே முடிவு. நன்றி, வணக்கம். நண்பர்களே, இந்த பாருங்க, ஒரு இப்ப இந்த செய்தியை சொல்லி சொல்றேன். நான் வந்து தென்காசிக்கு பக்கத்தில் வடக்காம்பூருங்கிற ஊருக்கு போனேன். அந்த ஊரில் டீ கடையில் சீட் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் அந்த சங்க தோழர்களோட. அப்போ பச்சை துண்டு போட்டு கொஞ்சம் பேர் போனாங்க. அவங்க என்ன பார்த்துட்டு, நான் அவங்க பார்த்து விவசாயிகள் சங்கம்னு பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களும் என்ன பார்த்துட்டு ஓடி வந்தாங்க. ஐயா நீங்கள் வணிகர் சங்க தலைவர் தானே? ஆமான்னு சொன்னேன். வாங்க நீங்களும் உட்காருங்க டீ சாப்பிட்லான்னு எல்லாமே பிளாட்பாரத்தில் சேர் போட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒருத்தர் சொன்னார், ஐயா கொஞ்ச நேரம் இருக்க முடியுமானார். எவ்வளோ நேரம் இருக்கிறேன்னு. 5 நிமிஷத்தில் போயிட்டு ஓடி வந்தார். ஒரு பச்சை மிளகாவை கொண்டு வந்தார். ஐயா இதை பாருங்க, இதை கீறி பாருங்க, விதை இருக்காதுன்னார். அறுத்து பார்த்தோம், விதை இல்லை. இதை தொடர்ந்து சாப்பிட்டா நம்மளுக்கும் அப்படின்னார். இதை பத்தி எவனுக்கும் கவலை இல்லை. நல்லா கேளுங்க. அதே மாதிரி தான் கத்திரிக்காய். கத்திரிக்காய் இருக்கு பாருங்க. இந்த கத்திரிக்காயில இப்பெல்லாம் சொத்தை இருக்கா? சொத்தே இருக்கிறது இல்லை. கத்திரிக்காய் ரொம்ப பாலிஷா ஜம்முன்னு இருக்க, சொத்தை இருக்கிறது இல்லை. ஏன்னா கத்திரிக்காய் லேசா பூச்சியோ புழுவோ கடிச்சா உடனே செத்து போயிடும். அவ்வளவு, அதாவது சயனைடு மாதிரி பாய்சன் அதில் இருக்கு. சயனைடு மாதிரி பாய்சன் கடிச்ச உடனே செத்து போயிடும். இந்த கத்திரிக்காய் தான் நம்ம தினமும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப எவ்வளவு நச்சுத்தன்மை நம்ம உடம்புல சேர்ந்துக்கிட்டே இருக்கு. இது என்ன ஆகுது? சிறுநீரகத்தை பாதிக்குது, கிட்னியை பாதிக்குது, கல்லீரலை பாதிக்குது, கணையத்தை பாதிக்குது. அதனால தான் பிறக்கிற குழந்தையே கிட்னி ஃபெயிலியரோட பிறக்குது. இதை பற்றி எவனுக்காவது எந்த தலைவருக்காவது கவலை இருக்கா? யாருக்கும் கவலை இல்லை. என்னுடைய இரண்டாவது மகனுக்கு சென்ற ஆண்டு ஒரு மகன் பிறந்தான். அதான் முதல் பிரசவம். அந்த குழந்தை பிறந்து 18 நாள் தாங்க உயிரோடு இருந்துச்சு. ஏன்னா வயிற்றுல இருக்கும்போதே அந்த குழந்தைக்கு கிட்னி ஃபெயிலியரா. எவ்வளவோ காப்பாற்ற முயன்றோம், முடியல. நானே அதில் பாதிக்கப்பட்டிருக்கேன் பாருங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்பட்டிருப்போம். அதே மாதிரி குடியினால நம்ம வீட்டிலேயே அது பக்கத்து வீட்டில் நம்ம தெருவில் யாராவது குடிச்சு இந்த குடும்பமே சீரழிஞ்சு போயிருக்கோம். இதை பற்றிலாம் நம்ம கவலையே படுறதில்லை. இதை பற்றி யாரும் கவலைப்படுறது இல்லைங்க. எந்த தலைவருக்கும் அதை பற்றிலாம் கவலை இல்லை. எப்படியோ இருக்கிற இந்த கண்டிஷனில் கிட்னி நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, ஓட்டு போடுவோம்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம எங்கே வேட்டு வைக்கணும்?
பாரதி சொன்னது மாதிரி தான். பாரதி என்ன சொன்னாரு? அக்னி குஞ்சு ஒன்று கண்டேன், அதனை அங்கே ஒரு காட்டுக்குள்ள வச்சேன்னு சொல்லலை. காட்டுக்குள்ள வச்சா காற்றுல அணைஞ்சு போயிருக்கும். அங்கே ஒரு காட்டில் மர பொந்திடை வைத்தேன், மர பொந்துக்குள்ள வச்சாரு, எரிஞ்சு தணிஞ்சு போச்சு. அதனால இப்போ நம்ம வைக்க வேண்டிய வேட்டு எங்கே வைக்கணும்? வேட்டு போட வேண்டிய இடத்துல ஓட்டு போட வேண்டிய இடத்துல தான் வேட்டு வைக்கணும். ஓட்டு கிடையாது, தேர்தலை புறக்கணிப்போம், போலி தேர்தலை புறக்கணிப்போம். அதான் அப்படி வந்தால் தான் தீர்வு வரும். இவங்கெல்லாம் தலைவர்கள்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க, அவங்கள சிந்திக்க வைக்கணும். இந்த நேரத்தில் பாருங்க, நம்ம வந்து சிறுதானிய வகைகளுக்கு மாறணுங்க. ஒவ்வொருத்தரும் உங்க வீட்டு பிள்ளைகள் ஆரோக்கியமாக வரணும்னா சிறுதானிய உணவு வகைகளை ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது கொடுக்கணும். அதற்கு ஒரு நல்ல தயாரிப்பு. ஏமா சத்து மாவு தானே?
ஆமாம், அதுவும்
சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஐயா நம்மாழ்வார்ட்ட பயிற்சி பெற்று அந்த இயற்கை முறையிலேயே தானியங்களை வறுக்காம, வறுத்துட்டா திருப்பி ஒரு லேயர்ன்ற வேதியியல் மாற்றம் அடைஞ்சிருன்னு இதை கோதுமையை தவிர எந்த தானியங்களையும் வறுக்காம இந்த முளைக்கட்டிய தானிய வகை நானே செஞ்சிருக்கேன்.
வெரி குட். ஓ,
அவர்கிட்ட நேரடியாக பயிற்சி பெற்றதுங்கனால இயற்கை உணவை நான் எடுத்துக்கிட்டேன்.
இதில் எத்தனை வகையான?
ஏழுமே சிறுதானியம், 7 வகையான சிறுதானியம்.
7 சிறுதானியம்.
அதுல கொட்டைகளோ பருப்புகளோ வேற எந்த சேர்மான கலைகளுமே இல்லை.
இது பாருங்க, எங்கள் வீட்டுக்கு வந்தவங்களும் தெரியும், இந்த சிறுதானியங்கள்லாம் 1 கிலோ 2 கிலோ இப்படிலாம் வாங்கி ஒரு 10 கிலோ மொத்தமாக சேர்த்து அதுக்கப்புறம் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி இவ்வளோ பெரிய பிளாஸ்டிக் பாக்கெட்டில் வச்சு யார் வந்தாலும் அதை கலக்கி சுட வச்சு கொஞ்சமாக பாலை ஊற்றி தேவையான அளவுக்கு கருப்பட்டி போட்டு கலக்கி கொடுக்கறது.
தாயின்
இது இந்த டீ போட்டு சர்க்கரை போட்டு கொடுக்குறோம்ல சீனி, அதை விட செலவும் குறைவு, வர்றவங்களுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான பானம் கொடுத்த மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம சகோதரியார் 7 வகையான தானியங்களை அதை வறுத்து, வறுக்கலை, வறுத்தால் அதில் ஒரு வேதியியல் மாற்றம் ஏற்பட்டு விடும் என்று வறுக்காமலேயே அதை பக்குவப்படுத்தி முளைக்கட்டி பிறகு காய வச்சு,
ஆமா, காய வச்சு அந்த முளையோடைய
ஆமாம் முளைக்கட்டி காய வச்சு அந்த முளையோடைய மிஷினில் கொடுத்து அரைச்சி பக்குவப்படுத்தி இப்படி ஒரு சிறுதானிய சத்து மாவாக, பேர் என்னமா, தாய் நேச்சுரல் ஃபுட்ஸு, தாய் இயற்கை உணவு. பாருங்க, கிட்ட வாங்க மேடம்.
இது தமிழக மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய தேசிய நிதி செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் தமிழ்ச்செல்வி அவர்கள் ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும் என்பது தமிழக மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய தலையாக கொள்கையாக இருக்கிறது.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
அதனுடைய முதல் படியாக தாய் என்கின்ற இந்த சத்து மாவை அவர்கள் தயாரித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா நம்முடைய வெள்ளையன் அவர்கள் வெளியிடுவதில் தமிழக மக்கள் விடுதலை இயக்கம் பெருமிதம் கொள்கிறது. இது ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான தற்சார்பு பொருளாதாரத்தின் முதல் படி என்பதை தமிழக மக்கள் விடுதலை இயக்கம் தெரிவித்துக் கொள்கிறது.
இந்த முதல் மக்கள் அதிகாரத்தினுடைய உறுப்பினர் தோழர் காளியப்பன் அவர்கள் இந்த ஊட்டச்சத்து உணவை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த மாவு வந்து நம்மளுடைய உடல் நலத்தை மிகவும் சீரழிக்கிற, மிகவும் சிறு வயதிலேயே சர்க்கரை, இரத்த கொதிப்பு, முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளிலிருந்து நிவாரணமும் அளிக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்டால் சர்க்கரை கட்டுக்குள் இருக்கும் என்று அக்ரோ மத்திய அரசான அக்ரோ பவுண்டேஷனில் கொடுத்து தர ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதற்கு பிறகுதான் தமிழக உணவு கழகத்தாலும் மத்திய அரசு உணவு கழகத்தாலும் அங்கீகாரம் வழங்கப்பட்ட பின்னர் தான் ஐயா கையெல்லாம் இன்னைக்கு முதல் முதல் வெளியிடுகிறோம். மிகுந்த சிரமங்கள், பல தடைக்கற்களை மீறி யாரு கையால இதை வந்து இவ்வளவு நான் எதிர்பார்க்கல உண்மையாலுமே. இதை உங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அனைத்து தோழர்களும் இதை வாங்கி இது பயனடைங்க. கடைங்களுக்கும் கொடுக்கறதா இருக்கும், பேரவெளி வாங்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி தோழர்களே.
சத்து மாவு வருது, அதுபோல் அன்னை சத்து மாவுன்னு வருது. இதெல்லாம் எங்கே இருந்தாலும் தேடி தேடி வாங்குகிற வழக்கம் எனக்கு இருக்கு. ஆனால் என்னுடைய துணைவியார் அவங்க சொந்தத்திலேயே சத்து மாவு தயாரிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வழக்கப்படுத்திக்கணும். இப்போ இந்த சகோதரி தயாரித்திருக்கிறது பக்குவமாக, அதாவது முளை கட்டி, அதுதான் ரொம்ப முக்கியம். வறுக்கலை, இப்போ நாங்கள் எங்கள் வீட்லேயும் வறுக்கிறது கிடையாது. ஆனால் காய வைத்து அரைக்கிறது. முளைக்கட்டி காய வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்ன அவங்க அந்த வழிக்கு வரல. ஆனால் இந்த சகோதரியார் முளைக்கட்டி அந்த முளை அதை காய வைத்து அந்த முளையோடு அரைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப அதாவது அதில் புரதசத்து அதிகம். அதனால் அதை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கலாம், பிரசவித்த பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாமா? ஓ சரி சரி. ஆமாம், ஏன்னா அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி தான் என்னுடைய ரெண்டாவது மகளுக்கு ஒரு ஆண் மகவு பிறந்திருக்கிறது. அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு. அதுக்கு நான் என்ன தெரியுமா பேர் வச்சேன்? சார்லஸ் காந்தி அப்படின்னு பேர் வச்சேன். ஆனால் கொஞ்சம் இந்த மாக்காயக்கா ஞாபகம் இருந்ததுன்னா காளியப்பனாவது பேர் வச்சிருப்போம் போல தெரியுது. அதனால இந்த இந்த இயற்கை தயாரிப்புக்கு, இந்த சத்து உணவுக்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் ஒரு 10 பாக்கெட் இப்போ வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, சகோதரி இதுக்கான ஒரு விளம்பரத்தை அனுப்பி வச்சீங்கன்னா தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை வெளியிடுகிற அதாவது சுதேசி வணிகர் முழக்கம் அந்த பத்திரிகையில் ஒரு மாதம் ஒரு விளம்பரம் உங்களுக்காக இலவசமாக வெளியிடுகிறோம்.
ஓகே, திருப்பிமா
பாக்கெட்டு கொண்டாங்க.
ஐயா பெற்றுக்கிறோம்.
அவர் பெற்றுக்கணும், பெற்றுக்கிறணும். காளியப்பையா பெற்றுக்கணும்.
நீங்க பெற்றுக்கொள்கிறீர்களா?
ஆமாம், வணிகர் பேரவையினுடைய தலைவர் தா வெள்ளையன் அவர்கள் இதை அறிமுகப்படுத்தி மாகாய்கா மக்கள் அதிகாரம் அவர்களுடைய காளியப்பன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
துறையை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். தோழர்கள் ஆங்காங்கே வெளியே இருக்கும் தோழர்கள் உள்ளே வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளியே இருக்கும் தோழர்கள் உள்ளே வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மனித மாண்புகள் ஓங்கட்டும் என்ற உன்னத கோட்பாட்டினை முன்வைத்து தமிழக மக்கள் விடுதலை இயக்கம் சார்பில் நடைபெறும் மண்ணின் மக்களின் விடுதலை போர் என்ற ஏகாதிபத்திய எதிர்ப்பு மாநாடு வெற்றி பெறுவதற்கு எங்களின் தமிழ் தேசிய மக்கள் கழகம் சார்பில் தனது வணக்கம் கடந்த வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய தோழர் தமிழக மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தங்க குமரவேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற தோழர்களே, வரவேற்புரை வழங்கியிருக்கின்ற தமிழக மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய தஞ்சை மாவட்ட செயலாளர் மரியாதைக்கு தோழர் பெரு மருது பாண்டியன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்க தோழர்கள் வெண்மணி குணசேகரன் அவர்களே, மக்கள் இயக்கத்தினுடைய தோழர் மாரிமுத்து அவர்களே, உழைக்கும் மக்கள் கட்சியினுடைய வீர மாரிமுத்து அவர்களே மற்றும் இம்மாநாட்டின் சிறு சிறு தலைப்புகளில் உரைவீச்சு நடத்தி இருக்கின்ற தோழர்கள், தமிழ்நாடு வணிக